ஸ்டெம்போரர் வந்து அட்டாக் பண்றதுடைய காரணமே இந்த மாஞ்செடி ஹார்ட் உட்டை சேர்ந்தது. ஹார்ட் உட்டு சொன்னா கடிமனா இருக்கும். அதுக்குள்ள வண்டுகள் வந்து அவ்வளவு ஈஸியா தொலைக்க கூடாது. அதுக்காக தான் கடவுள் வந்து அதை வந்து ஹார்டா படைச்சிருக்காரு. அப்படி ஹார்டா இருந்தும் ஸ்டெம்போரர் உள்ள போகுதுன்னு சொன்னா காரணம் நீங்க அதிக தண்ணி கொடுக்கறது. அதிக தண்ணி கொடுத்ததும் அந்த செல் வால் வந்து எலாங்கேட்டட் ஆனதும் அதுல ஈரப்பதம் அதிகமா இருக்கும். ஈரப்பதம் அதிகமா இருக்கும் போது அதுல சுக்ரோஸ் கண்டென்ட் அதிகமா இருக்கும். இந்த ஸ்டெம் போரர் இதுல ஓட்ட போட்டு மேல போகும். இது வராம இருக்குன்னு சொன்னா தண்ணிய தூருக்கிட்ட பாய்க்க கூடாது. ஒரு ஜப்பான் பிளாக் 1 லிட்டரோ 2 லிட்டரோ அதோட கொஞ்சம் கெரோசின் மண்ணெண்ணெய் கலந்துருங்க ஜப்பான் பிளாக்கோட. அந்த கெரோசினோட பெண்டால் அதை கலந்து இந்த தண்டிலிருந்து இந்த இடத்தை கம்ப்ளீட்டா அடிச்சு விடுங்க. இது வரைக்கும் இப்படியே நீங்க அடிச்சு விட வேண்டியதா. அப்ப ஒரு ஸ்டெம் போரர் வர இல்லாட்டு தோட்டத்தை அழிச்சிரும். ஏன்னா பூச்சிகளுடைய இனப்பெருக்கம் அபரிதமானது.